வணக்கம். 2026ஆம் ஆண்டு எல்லோருக்கும் நல்வாழ்த்துகளுடன் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். 2026ஆம் ஆண்டின் புதிய வருட ராசி பலன்கள் குறித்து இப்போது பார்க்கலாம். இந்த வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி மாற்றங்களை கொண்டு வருகிறது. சனி, குரு, ராகு, கேது ஆகிய நவகிரகங்களின் பெயர்ச்சிகள் இந்த வருடத்தில் முக்கியமான பலன்களை ஏற்படுத்தும். வாழ்க்கையின் பல துறைகளிலும் வேலை, குடும்பம், கல்வி, திருமணம், வியாபாரம் மற்றும் ஆரோக்கியம் ஆகியவற்றில் புதிய தொடக்கங்கள், சவால்கள் மற்றும் வாய்ப்புகள் நிகழும். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருடம் எதிர்பாராத திருப்பங்கள் மற்றும் வளர்ச்சிக்கு வாய்ப்புகளை வழங்கக்கூடியது. உங்களது ராசிக்கேற்ப இந்த வருடத்திற்கான துவக்க காலத்தை நன்கு புரிந்து கொண்டு முன்னெச்சரிக்கையுடன் நடவடிக்கைகள் எடுப்பது மிக அவசியம். கிரகநிலைகள் உங்கள் வாழ்க்கையை எவ்வாறு பாதிக்கவிருக்கின்றன என்பதை கவனித்து தேவையான பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் மேற்கொண்டு புத்தாண்டை வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளலாம். இப்போது 12 ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கும்ப ராசிக்காரர்கள் 2026ஆம் ஆண்டில் சில முக்கியமான மாற்றங்களை சந்திக்க நேரிடும். இந்த ஆண்டு உங்களுக்கு பல சவால்களையும் அதே சமயம் பல நன்மைகளையும் கொண்டு வரும். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் குடும்பத்திலும் நிதி நிலையிலும் சில ஸ்திரத்தன்மையை காணலாம். பொதுவாக கும்ப ராசிக்காரர்கள் சுதந்திரமான சிந்தனையும் சமூக அக்கறையும் கொண்டவர்கள். அவர்கள் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதிலும் புதுமைகளை புகுத்துவதிலும் ஆர்வம் காட்டுவார்கள். இந்த ஆண்டு உங்கள் தனிப்பட்ட வளர்ச்சிக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். உங்கள் ஆளுமையில் சில புதிய பரிமாணங்களைக் காண்பீர்கள். சவால்களை தைரியமாக எதிர்கொள்ளும் மனப்பான்மை உங்களிடம் வெளிப்படும். புதிய உத்திகளை கற்றுக்கொள்வீர்கள். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை 2026ஆம் ஆண்டு சில ஏற்றத்தாழ்வுகளைக் கொண்டு வரும். இரண்டாம் வீட்டில் சனியின் சஞ்சாரம் குடும்பத்தில் சில சுப காரியங்களுக்கு வழிவகுக்கும். அதே சமயம் குடும்ப உறுப்பினர்களிடையே சில கருத்து வேறுபாடுகளும் ஏற்பட வாய்ப்புள்ளது. அவற்றை நீங்கள் பொறுமையுடனும் அன்பாகவும் கையாள வேண்டும். மூத்தவர்களின் ஆரோக்கியத்தில் நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். கணவன் மனைவி உறவில் புரிதல் அதிகரிக்கும். குழந்தைகளுடன் அதிக நேரம் செலவழிப்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். உறவினர்களுடன் நல்லுறவு மேம்படும். தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்தவரை 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு கலவையான பலன்களை தரும்.
குரு பகவான் ஆறாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் புதிய தொழில் வாய்ப்புகள் தேடி வரும். ஆனால் அதே சமயம் போட்டிகளும் அதிகரிக்கும். உங்கள் கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் உங்களுக்கு நல்ல பலன்களைத் தரும். புதிய முதலீடுகளை செய்வதற்கு முன் நன்கு ஆலோசிக்க வேண்டும். கூட்டாண்மை வியாபாரத்தில் சில சவால்களை சந்திக்க நேரிடும். சனியின் இரண்டாம் வீட்டு சஞ்சாரம் உங்கள் நிதி நிலைமையை ஸ்திரப்படுத்தும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். வேலையை பொறுத்தவரை 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு சில மாற்றங்களை ஏற்படுத்தும். ஆறாம் வீட்டில் குரு சஞ்சரிப்பதால் புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரும். அதே சமயம் வேலையில் சில அழுத்தங்களும் ஏற்பட வாய்ப்புள்ளது. நீங்கள் உங்கள் திறமைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்ட வேண்டும். சக ஊழியர்களுடன் நல்லுறவை பேண வேண்டும். மேலதிகாரிகளுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். உங்கள் உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். பதவி உயர்வுக்கான வாய்ப்புகளும் உண்டு. நிதி நிலைமையை பொறுத்தவரை 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு சுமாரான பலன்களை தரும். இரண்டாம் வீட்டில் சனி சஞ்சரிப்பதால் நிதி நிலைமை ஸ்திரமாக இருக்கும். அதே சமயம் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். முதலீடுகளை செய்வதற்கு முன் நன்கு ஆலோசிக்க வேண்டும். பங்குச் சந்தையில் முதலீடு செய்வது லாபகரமாக இருக்கும். ஆனால் அதே சமயம் ரிஸ்க் அதிகம் என்பதால் கவனமாக இருக்க வேண்டும். கடன் வாங்குவதையும் கடன் கொடுப்பதையும் தவிர்க்க வேண்டும். குரு பகவான் ஆறாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் கடன் சுமை அதிகரிக்கும் வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு சுமாரான பலன்களை தரும். குரு பகவான் ஆறாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் சில சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படலாம். உணவு பழக்க வழக்கங்களில் கவனம் செலுத்த வேண்டும். உடற்பயிற்சி செய்வது அவசியம். மன அழுத்தத்தை குறைக்க யோகா மற்றும் தியானம் செய்யலாம். சனியின் இரண்டாம் வீட்டு சஞ்சாரம் எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்தும். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வரலாம். தேவையான ஓய்வு எடுக்க வேண்டும். ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்ற வேண்டும். குழந்தைகளை பொறுத்தவரை 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். குழந்தைகள் கல்வி மற்றும் விளையாட்டுகளில் சிறந்து விளங்குவார்கள். அவர்களின் எதிர்காலத்திற்கு நீங்கள் நல்ல வழிகாட்டியாக இருப்பீர்கள். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நடக்கும் வாய்ப்புள்ளது. குழந்தைகளுடன் அதிக நேரம் செலவழிப்பீர்கள். அவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள்.
அவர்களுடன் நல்லுறவை பேண வேண்டும். அவர்களின் ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். அவர்களின் எதிர்காலத்திற்கு நல்ல வழிகாட்டியாக இருப்பீர்கள். பயணத்தை பொறுத்தவரை 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு சில வாய்ப்புகளை வழங்கும். புதிய இடங்களுக்கு பயணம் செய்வீர்கள். ஆன்மீக பயணங்களும் மேற்கொள்ளப்படும். வியாபார சம்பந்தமான பயணங்கள் வெற்றிகரமாக அமையும். நீண்ட தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வெளிநாட்டு பயணங்களுக்கான வாய்ப்புகளும் உண்டு. புதிய இடங்களை பார்வையிடுவீர்கள். புதிய அனுபவங்களை பெறுவீர்கள். புதிய நண்பர்களை சந்திப்பீர்கள். உங்கள் மனம் புத்துணர்ச்சி பெறும். 2026ஆம் ஆண்டு கும்ப ராசிக்காரர்களுக்கு ஒரு கலவையான பலன்களை தரும் ஆண்டாக அமையும். சவால்களை தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். உங்கள் கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் உங்களுக்கு நல்ல பலன்களைத் தரும். குடும்பத்திலும் நிதி நிலையிலும் சில ஸ்திரத்தன்மையை காணலாம். அதே சமயம் ஆரோக்கியத்திலும் தேவையற்ற செலவுகளிலும் கவனம் செலுத்த வேண்டும். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். குரு பகவான் ஜூன் மாதத்தில் இடம் மாறினாலும் உங்கள் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் ஏற்படும். இந்த ஆண்டு உங்களுக்கு பல அனுபவங்களையும் படிப்பினைகளையும் தரும். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் உங்கள் நிதி நிலைமை வலுப்பெறும். ஆனால் அதே சமயம் செலவுகளும் அதிகரிக்கும். நீங்கள் உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். அனாவசிய செலவுகளை தவிர்க்க வேண்டும். குரு பகவான் ஆறாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் கடன் வாங்குவதையும் கடன் கொடுப்பதையும் தவிர்க்க வேண்டும். ராகு பகவான் முதல் வீட்டில் சஞ்சரிப்பதால் நீங்கள் புதிய முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். அதே சமயம் சில குழப்பங்களும் ஏற்படலாம். கேது பகவான் ஏழாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் கூட்டாண்மை வியாபாரத்தில் சில சவால்களை சந்திக்க நேரிடும். கணவன் மனைவி உறவில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். இந்த ஆண்டு உங்களுக்கு புதிய வாய்ப்புகளையும் சவால்களையும் கொண்டு வரும். நீங்கள் உங்கள் திறமைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்ட வேண்டும். கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் உங்களுக்கு நல்ல பலன்களைத் தரும். குடும்பத்திலும் நிதி நிலையிலும் ஸ்திரத்தன்மையை காணலாம். ஆரோக்கியத்திலும் தேவையற்ற செலவுகளிலும் கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் மனம் புத்துணர்ச்சி பெறும். புதிய இடங்களை பார்வையிடுவீர்கள். புதிய அனுபவங்களை பெறுவீர்கள்.
புதிய நண்பர்களை சந்திப்பீர்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.